வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டைக்கு பக்கம் கோடிப்புதூர்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது 8வது சைட்டு. 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் முன்னாடி தெரிகிற வீட்டுக்கு பண்ணி கொடுத்தோம். அந்த வீட்டான போருக்கு. அதை பார்த்துட்டு இவங்க கேட்டாங்க, இங்கே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் வரும். போர்வெல் ஆழம் 300 அடி, 80 அடியில் ஒரு மட்டம், 280 ஒரு மட்டம், நல்ல மட்டம் இருக்குது. ஆல்ரெடி இவங்க கீழே ஒரு போர், இங்கே தென்பெண்ணை ஆறு முன்னாடி இருக்கிறது. இந்த ஆற்றுலையுமே நம்ம மோட்டார் இறக்கி கொடுத்துருக்கோம். ஒரு 2 7 HP மோட்டார் இறக்கி கொடுத்துருந்தோம். இங்கேருந்து ஒரு 300 அடி டிஸ்டன்ஸில் ஆறு இருக்குது. அங்கே போர் இருந்தது. பக்கத்தில் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறவங்க மட்டும் 50,000 கொடுத்து 5 HP மோட்டார் அங்கே இறக்கி அந்த போர்லேருந்து தண்ணி, அது ரொம்ப பள்ளத்தில் இருக்குது, இது ரொம்ப மேடு. அவங்க லைன் விட மாட்டாங்கன்னு சொல்லி புதுசாக போர் போட்டு இதில் 3000 what BLDC மோட்டார் pump வந்து நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணது. OEM product வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் வாங்கி அஸ்மால் பண்ணது. 5 ஸ்டேஜ் தான். ஒரு ஸ்டேஜ் 50 அடி வேலை செய்யும். 250 அடி 2 இன்ச் டெலிவரி இறக்குறோம். இந்த மோட்டாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ண தான். இப்போ 3000 வாட் வந்து நமக்கு 10 ஆம்ஸ் 10.5 ஆம்ஸ் போகும். இந்த மோட்டார் வந்து 15 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். 13 to 15 குறையாமல் எடுக்கும். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்ட்டு காலையில் 6 மணிக்கெலாம் வந்துட்டோம். மோட்டார் எரெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பைப்பு, ஒயரு, அடாப்டர் எல்லாமே அவங்களோடது. ஏன்னா ஆல்ரெடி அந்த போரில் இருந்தது. NRV bend, போர் மூடி, கிளாம்ப் எல்லாமே ஆல்ரெடி அவங்க வச்சுருந்த செட்டப்பு. நம்ம motor, panel, structure, lightning arrester, labour இது மட்டும் தான் டிரான்ஸ்போர்ட்டோட வரும். குழி தோண்டிகிட்டு இருக்கு. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான். அந்த பக்கம் பாறையை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய பாறையாக இருக்கும். ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்டி பார்ப்போம். மோட்டார் இறக்கிட்டு அங்கே ஒரு 150 அடி போயிடுச்சு. இன்னும் ஒரு 100 அடி இறக்குனாங்கன்னா முடிஞ்சது. ஃபிட் பண்ணிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணோம். வெயில் வந்து மீடியமாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை, மேகமூட்டமாக தான் இருக்குது ஃபுல்லாகவே. மோட்டார் இறக்கியாச்சு. இறக்கிட்டு தண்ணியை எடுத்துகிட்டு இருக்கோம். 2 இன்ச் டெலிவரி, நல்ல ப்ரெஷர். ஒரு 3 அடி தூரத்துக்கு போய் வந்துட்டு 7 ஆம்ஸ் தான் போகுது. 13 to 14 arms வரைக்கும் லோடு எடுக்கும். டல் கிளைமேட்டாக இருக்குது. வெயில் அடித்தது அப்படின்னா இன்னும் நல்ல ப்ரெஷர் வரும். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 7.7 ஆம்ஸ் போயிட்டுருக்கு இப்போது. 2.5 இன்ச் டெலிவரி பைப் இது. பைப் ஃபுல்லாகவே நல்லா ஃபோர்ஸாக வருது. வாய்க்கா பர்சனத்துக்கு இந்த வாய்க்கா போய்கிட்டு இருக்கு தண்ணி. நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. டைம் 12 மணி. இப்போது 8 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. தண்ணி வந்து மட்டம் பெருசாக குறையில, ஒரு 80 அடி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. 2 இன்ச் டெலிவரி ஒரு 3 to 4 அடி தூரத்தில் நல்ல ப்ரெஷராகவே போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் வயல் பாஞ்சிட்டு இருந்தது, இப்போ கழட்டி விட்டுருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் கொஞ்சம் கூட குறையில. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. பேனலை மேலே எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு அப்போ ஆம்ஸ் ரேட்டிங் எவ்வளோ போகும்? 2700 RPM போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் 8, 8.3 தான் போகுது. நமக்கு வந்து அதிகபட்சமாக 12 to 14 அந்த ரேஞ்சு வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்ட்டு.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 1.75 டைம் இப்போது. 8 பேனல் சீரியல் கனெக்ஷனு, காங்கிரீட்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி கெமிக்கல் கொட்டி பேக் பண்ணியாச்சு எல்லாமே. மோட்டார் 6 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. 2200 வாட்ஸ் போய்ட்டு வோல்டேஜ் 360, RPM 2500 போயிட்டுருக்கு. மோட்டார் 3000 what BLDC ACDC, head 70 metre, OM product pump make பண்ணது. வாட்டர் வந்து 35,000 litre per hour, high pressure. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் 6 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ வெயில் நல்லா இருக்குது. வெயில் நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கலாம். 2 இன்ச் டெலிவரி. 6 ஆம்ஸ்லையுமே நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வாய்க்கா பாசனத்துக்கு ஒரு 2 to 3 அடி தூரம் நல்லா ப்ரெஷராக போய் விழுந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பைப்பு, வயரு, எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் தவிர மற்றது மொத்தமும் ரேட் என்னவோ அது கொடுத்துருப்போம். பாய்.